ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேலே வந்து பூர்வீகமான ஒரு லவ்வை வந்து கொண்டு வந்துட்டாருங்க. இதை வந்து பார்க்கவே நமக்கே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ சந்தோஷத்தில் வந்து நான் வந்து இருக்கேங்க. ஏன்னா வந்து மல்லி மேலே வந்து இவ்வளோ வந்து காதல் வந்து விஜய் வந்து வச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இது நமக்கே வந்து தெரியாமல் வந்து போச்சிங்களே. இவ்வளோ நாள் வந்து மல்லி மேலே வந்து இவ்வளோ காதல் வந்து வச்சுருக்காருன்னா அப்போ வந்து ஏன் வந்து இது வந்து பேசாமல் மல்லிக்கிட்ட வந்து பேசாமல் மல்லியை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் தாங்க. நம்ம அரவிந்த் சொன்னதான் வந்து கரெக்டு. அவங்க அக்கா தான் வந்து தடையாக இருந்திருக்காங்க. அவங்க அக்கா இல்லைன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து எப்பயோ வந்து மல்லிக்கிட்ட வந்து எல்லா காதலையும் எல்லா உண்மையும் வந்து வெளிப்படையாக வந்து நம்ம விஜய் வந்து பேசியிருப்பார். ஆனால் அதுக்கான நேரத்தையும் அதுக்கான காலத்தையும் அதுக்கான டைமையும் வந்து நம்ம விஜய்க்கு வந்து கொடுக்கவே இல்லை யாரும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து தெரிய வருது இந்த இடத்துல. மல்லி மேலே இவ்வளோ லவ்வாக இருக்கிற நீங்கள் ஏன் வந்து மல்லியை வந்து முதல்லே வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இடத்துல வந்து கேட்க தோணுது. ஏன்னா வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்கிட்டு இருந்திருந்தால் நீங்கள் வந்து எப்பயோ வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ இடத்துக்கு வந்து உயர்ந்து வந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து புரிய வரும். விஜய், உங்கள் அக்கா பண்ண காரியத்தினால நீங்கள் வந்து எவ்வளோ வந்து சஃபர் ஆகிருப்பீங்க, எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புரிய வருது. ஆனால் இருந்தாலேயும் வந்து மல்லியை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு துன்பம் பட்டதும் ஒரே ஒரு கஷ்டம் பட்டதும் அப்படின்றதுனால வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து எவ்வளோவோ வந்து கஷ்டப்படுத்திருப்பீங்க. அப்போல்லாம் வந்து மல்லி வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பயும் கூட வந்து மல்லியோட ஃபோட்டோவே வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சுருந்துமே வந்து மல்லி வந்து எந்த விஷயத்தையுமே வந்து எதிர்பார்க்காம இல்லை நான் அதெல்லாம் ஒரு பெருசாகவே வந்து நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் ஒரு நல்ல விஷயம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து மல்லி வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. அதுவே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இதுவே வந்து அவங்களா இருந்திருந்தா, விஜயா இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து என் என் மூஞ்சிலே வந்து முழிக்காத, உன்னை வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுக்கே வந்து எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு வந்து ஆயிரத்தி எட்டு காரணத்தை வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போயிருப்பார் நம்ம விஜய் இருந்துட்டு. சரி, அதுக்கு மேலே வந்து அவங்க அக்கா வந்து இருந்திருப்பாங்க. இவளெல்லாம் நீ வந்து வீட்டில் வச்சுருந்தா இந்த நிலமை தாண்டா வந்து உனக்கு வந்து உண்டாகும், நாளை பின்ன வந்து உன்னை வந்து ஒரு வெளியே வந்து நீ வந்து ஒரு பெரிய ஆளாக வந்து வாழ்ந்துட்டுருக்க, இப்படி வந்து வீட்டுக்குள்ளே வந்து இப்படி வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா உன்னை வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அவங்க அக்கா வந்து இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே வந்து ஏற்றி வந்து விட்டுருப்பாங்க. சரி ஓகே, அப்படி ஏற்றி விட்டுறவங்களும் வந்து இருக்காங்க, இறக்கி விடுறவங்களும் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் வந்து போய் ஆகணும் அப்படின்றது வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் வந்து இன்னைய வரைக்குமே வந்து போயிட்டுருக்குங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குதுங்கன்னு தெரியுமா? நம்ம அரவிந்த் வந்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு பிளானை வந்து போட்டாருங்க. சார் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போகலாம், கோயிலுக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடலாம், நம்ம அப்படியே போகிற வழியில் மல்லியை வந்து மார்க்கெட்டில் வந்து இறக்கி விட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, இது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு இந்த டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டாரு. மல்லியை வந்து கூட்டிக்கிட்டு வந்து எல்லாருமே மூணு பேருமே வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. அது வந்து எதுக்காக வந்து கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இல்லைங்க சார் உங்களுக்கு வந்து அடிபட்டிருக்குல்ல, அந்த கஷ்டத்தை வந்து மறக்க அதுக்காக வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து போயிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஓனருக்கு வந்து ஒரு விஸ்வாசமாக விஸ்வாசியாக வந்து எப்படி வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் கிட்ட தாங்க வந்து கற்றுக்கணும். எதுக்கு அவருடைய ஓனருக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரையும் வந்து கூடவே வந்து கூட்டிகிட்டு போகிறாருன்னா எவ்வளோ ஒரு விஸ்வாசியாக வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது இதுலேயே. சரி ஓகே, இந்த கேரக்டர் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து யோசிக்கிறாரு. அப்படி வந்து யோசிக்கும் போது என்ன மைண்டில் அவருக்குள்ளே வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பரான ஒரு விஷயம் வந்து வருதுங்க. அந்த விஷயத்தை வந்து நம்ம அரவிந்தகிட்ட வந்து என்னைக்கு வந்து ஓப்பனாக வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அப்படி ஓப்பனாக வந்து பேசும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையும் வந்து நடக்கும், ஒரு நல்லதும் வந்து நடக்கும். அது என்ன நல்லது என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.